எஸ்சிஎஸ்டிஓவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
யாழ் மக்கள் என்னை கொன்று விடுவார்கள், எதிர்க்கட்சித் தலைவரின் கோரிக்கைக்கு அர்ஜுனாவின் பதில். கொழும்பில் பெண்களுக்கு ஆபத்தான நபர், விசாரணையில் திடுக்கிடும் தகவல். விகாரைக்காக அபகரிக்கப்பட்ட தமிழ் மக்களின் காணி, பௌத்த தேரர் ஆதங்கம். துறைமுகத்தில் பதிமூவாயிரம் கொள்கலன்களுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், குலுங்கிய கட்டடங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கொழும்பில் போட்டியிடுமாறு தன்னிடம் கேட்டுக்கொண்டதாக அர்ச்சுனா ராமநாதன் எம்பி தெரிவித்துள்ளார். நேற்று கோட்டை நீதிவான் நீதிமன்றில் முன்னிலையான அர்ச்சுனா ராமநாதன் எம்பி பிணையில் விடுவிக்கப்பட்டார். அதன் பின்னர் வெளியில் வந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். யாழ்ப்பாண மக்கள் என்னை கொன்றுவிட மாட்டார்கள், கொன்று விடுவார்கள். அப்படி நான் வருவதென்றால் சட்டத்தரணி கௌசல்யாவை அங்கு நிறுத்திவிட்டே வருவேன். அவர்தான் எனக்கு அடுத்தபடியாக பட்டியலில் இருக்கிறார். அவருக்கு பதினைந்தாயிரத்திற்கு மேல் வாக்குகள் கிடைத்துள்ளது. நாடாளுமன்றில் இருக்கும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை விட அதிகமான வாக்குகளை பெற்றுள்ளார். நான் நினைக்கிறேன் நமது நாட்டை திருத்த முடியாது. ஒரு சந்தர்ப்பத்தில் அரசுக்கு எதிராக வாக்களிக்கின்றனர், பின்னர் எதிர்க்கட்சிக்கு வாக்களிக்கின்றனர். இதனாலேயே கொழும்பு மாநகர சபை பாதீடு தோல்வியடைந்தது. இது அரசாங்கத்தின் பாரிய வீழ்ச்சியாகவே நான் நோக்குகிறேன் என்று தெரிவித்தார். கொழும்பின் புறநகர் பகுதியான கல்கிசையில் போலீஸ் அதிகாரி என நாடகமாடி வீதியில் செல்லும் பெண்களை பாலியல் துஷ்பிரயோகம் செய்து வந்த நபர் கைது செய்யப்பட்டார். குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரி என தன்னை காட்டிக்கொண்ட நபர் வீதியில் செல்லும் இளம் பெண்களை பரிசோதனை செய்ய வேண்டும் என கூறி வலுக்கட்டாயமாக பாலடைந்த இடங்களுக்கு அழைத்து சென்றுள்ளார். அங்கு வைத்து அவர்களை பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளார் என்று தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான குற்றச்சாட்டில் கல்கிச சிறுவர் மற்றும் மகளிர் பணியக அதிகாரிகளால் கடந்த இருபதாம் தேதி கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் மகியங்கனை பகுதியை சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. குறித்த சந்தேக நபர் கல்கிச பகுதியில் தற்காலிகமாக வசித்து வருவதாகவும் இதுபோன்ற துஷ்பிரயோகங்களை செய்து வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இதுபோன்ற துஷ்பிரயோக செயல்கள் தொடர்பாக கடந்த பிப்ரவரி மாதம் செய்யப்பட்ட முறைப்பாட்டை தொடர்ந்து அந்த வீதிகளில் உள்ள சிசிடிவி காட்சிகள் ஆய்வு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வந்தது. மேலும் சிறுவர் மற்றும் மகளிர் பணியகத்தின் பொறுப்பதிகாரி ரசினி ராஜபக்ஷவிற்கு கிடைத்த புலனாய்வு தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர் அத்திடிய பகுதியில் காருடன் கைது செய்யப்பட்டார். அதற்கமைய இதுவரை பல பெண்கள் இந்த போலி அதிகாரியால் பாலியல் துஷ்பிரயோகத்திற்குள்ளாகி இருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்கள் இருந்தால் தகவல் வழங்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் அடையாளம் தெரியாத சந்தேக நபர்கள் அல்லது அடையாளம் வெளியிடப்படாத நபர்களின் வாகனங்களில் ஏற வேண்டாம் என்றும் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரை காணி காங்கேசன்துறையில் உள்ள மக்களுக்கு சொந்தமானதாகும் என்று நாகதீப ரஜமகா விகாரையின் விகாராதிபதி நவதகல பதுமதேரர் தெரிவித்துள்ளார். தையிட்டி திச விகாரை தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறினார். தையிட்டியில் தற்போது அமைக்கப்பட்டிருக்கும் விகாரைக்கு அருகிலேயே உண்மையான திச விகாரை அமைந்துள்ளது. அது நாகதீபம் ரஜமிக விகாரைக்கு சொந்தமானதாகும். யுத்தம் நடைபெற்ற காலத்தில் பொதுமக்களின் காணியை அடாவடியாக பிடித்து சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டதாகும். யுத்த காலத்திலிருந்து இங்கு வாழ்ந்து வரும் எனக்குத்தான் இது தொடர்பில் நன்றாக தெரியும். பெரும்பான்மையான மக்கள் குழப்பமடைய தேவையில்லை. இது தொடர்பில் ஆராய்ந்து பார்த்து செயற்பட வேண்டும். இதற்கு மேலும் உரமூட்டுவதாக மகாநாயக்கர்கள் சட்டவிரோத தேச விகாரையின் தேரருக்கு வடக்கு மாகாண சங்கநாயக்க தேரர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. இவர் பௌத்த தேரர் பதவிக்கு வந்து பத்து வருடங்கள் கடந்துள்ள நிலையில் இந்த பதவி வழங்குவது பௌத்த மதத்திற்கு விரோதமானது. நாங்கள் நாகதீபம் ரஜமகா விகாரையில் ஐம்பத்தி மூன்று வருடங்களாக தமிழ் மக்களுடன் சாந்தி சமாதானத்துடன் வாழ்ந்து வருகிறோம். இங்குள்ள தமிழ் சகோதரர்களுக்கு தெரியும். இங்கு புதிய தேரர்கள் வந்து மக்களின் காணிகளை அடாவடியாக பிடித்துக் கொண்டு விகாரைகளை அமைத்து வருகின்றனர். இதற்கு மகாநாயக்கர்களின் உதவியும் கிடைக்கிறது. தமிழ் மக்களை சமாதானமாக வாழும் மக்களாகவே நான் பார்க்கிறேன். அப்படி இல்லாவிட்டால் என்னால் இங்கு இவ்வளவு நாள் இருக்க முடியாது. அரசாங்கம் இது தொடர்பில் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே எனது எதிர்பார்ப்பு என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு துறைமுகத்தில் பதிமூவாயிரத்துக்கும் மேற்பட்ட கொள்கலன்கள் தேங்கி கிடப்பதாக உயர்மட்ட கூட்டத்தில் அறிவிக்கப்பட்டுள்ளது. துறைமுக அமைச்சர், பிரதி அமைச்சர், அமைச்சர் செயலாளர், இலங்கை துறைமுக அதிகார சபையின் தலைவர், சுங்கத்தின் பிரதான அதிகாரிகளுடன் நேற்று இந்த கூட்டம் இடம்பெற்றது. இந்த கூட்டத்தில் பதிமூவாயிரத்திற்கும் மேற்பட்ட கொள்கலன்கள் தேங்கி கிடப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிதாக கட்டப்பட்ட வாகன நிறுத்தமிடத்தை மேலதிக சுங்க ஆய்வு மையமாக மாற்ற வேண்டும் என்ற யோசனையும் முன்வைக்கப்பட்டது. அரசு நிறுவனங்களின் ஒப்புதல் தேவைப்படும் கொள்கலனை புதிய யார்டில் நிறுத்தி வைக்கலாம் என சுங்க இயக்குநர் ஜெனரலும் தெரிவித்தார். டெலிவரி ஆர்டர் தாமதங்கள் மற்றும் போக்குவரத்து சங்கங்களுக்கு எஸ் எம் எஸ் மூலம் கொள்கலன் இயக்க அறிவிப்புகளை புதுப்பிக்க வேண்டிய அவசியம் உள்ளிட்ட பல செயற்பாட்டு சிக்கல்கள் விவாதிக்கப்பட்டதாக தெரியவருகிறது.
உலகச் செய்திகள்.
தாய்வானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தெரிய வருகிறது. நேற்று மாலை ஐந்து நாற்பத்தி ஏழு மணியளவில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ரெக்டர் அளவில் ஆறு தசம் ஒன்றாக பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பூமிக்கடியில் பதினொன்று தசம் ஒன்பது கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கத்தால் தைபே நகரில் உள்ள கட்டடங்கள் குலுங்கியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சீனா, பிலிப்பைன்ஸ் மற்றும் ஜப்பான் போன்ற நாடுகளில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழ் மக்கள் என்னை கொன்று விடுவார்கள், எதிர்க்கட்சித் தலைவரின் கோரிக்கைக்கு அர்ஜுனாவின் பதில். கொழும்பில் பெண்களுக்கு ஆபத்தான நபர், விசாரணையில் திடுக்கிடும் தகவல். விகாரைக்காக அபகரிக்கப்பட்ட தமிழ் மக்களின் காணி, பௌத்த தேரர் ஆதங்கம். துறைமுகத்தில் பதிமூவாயிரம் கொள்கலன்களுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், குலுங்கிய கட்டடங்கள்.